பதிவாக வேண்டும். ஏன் திமுக கூட்டணி வெற்றி பெற வேண்டும்? இந்த கேள்விக்கு நாம் ஒவ்வொருவரும் விடை தெரிந்தாக வேண்டும். சும்மா ஏதோ கூட்டணி அதனால ஓட்டு போட்டங்கிற நிலை இருக்கக்கூடாது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்த கூட்டணி தான். உங்களால கீழே அப்படியே உட்கார முடியுமா? நாற்காலியை பூரா தூக்கி போட்டீங்க. சரி, திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்த மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கான ஆற்றல் பெற்ற கூட்டணி, வல்லமை பெற்ற கூட்டணி. தோழர்களே, 10 ஆண்டுகளாக நான் தொடர்ந்து மேடையில் பேசுவதைத்தான் இன்றைக்கும் பேசுகிறேன். தேர்தலுக்காக ஒன்று, மற்ற நாட்களில் ஒன்று என்று நான் பேசவில்லை. 2014ஆம் ஆண்டு முதன் முதலாக மோடியை பிரதமர் வேட்பாளர் என்று அறிவித்த போது நான் அதிர்ச்சி அடைந்தேன். குஜராத்திலே இந்த மோடி முதலமைச்சராக இருந்தார், உங்களுக்கு தெரியும். முதலமைச்சராக இருந்த போது, தம்பி நாற்காலி விட்டு கீழே இறங்கி நில்லுங்க பிளீஸ். நாற்காலி விட்டு உங்களுக்கு பின்னால ஆயிரக்கணக்கான பேர் உட்கார்ந்துருக்கிறாங்க. உங்களுக்கு கீழே உட்கார விருப்பம் இல்லைன்னா நில்லுங்க, தரையில நில்லுங்க, நாற்காலி மேல ஏறாதீங்க பிளீஸ். இறங்கு தம்பி, இறங்கு இறங்கு தம்பி, பின்னால நிக்கிறாங்கல்ல, இறங்கு, அப்படியே நின்று பாருங்க. மோடி குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருந்த போது ஒரே ஒரு நாள் கலவரத்தில் 3000 முஸ்லீம்களை படுகொலை செய்தார்கள். 3000 முஸ்லீம்களை படுகொலை செய்ததற்காகவே மோடிக்கு பிரதமர் வேட்பாளர் என்கிற பரிசை தந்தது RSS இயக்கம். பாரதிய ஜனதாவில் எத்தனையோ மூத்த தலைவர்கள் உண்டு. துணை பிரதமர் வரைக்கும் போனவர் தான் அத்வானி. அத்வானியை பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கவில்லை. பெண்கள் அப்படியே உட்காருங்க பிளீஸ், உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க, முடிஞ்ச பிறகு போலாம், அங்க போக முடியாது, டைட்டா இருக்கு, உட்காருங்க. அத்வானி மூத்த தலைவர், எம் ஜோஷி மூத்த தலைவர், சுஷ்மா ஸ்வராஜ் மூத்த தலைவர், அதை போல எண்ணற்ற பல தலைவர்கள். அவர்களையெல்லாம் பிரதமர் வேட்பாளர் என்று அறிவிக்காமல் மோடியை ஏன் பிரதமர் வேட்பாளர் என்று அறிவித்தார்கள் என்றால், மோடி இயல்பிலேயே வன்முறையின் நாட்டம் உள்ள ஒரு நபர்.
முஸ்லிம்கள் மீது கடுமையான வெறுப்பை இருந்தவர். 3000 பேர் படுகொலை செய்யப்பட்ட போது மோடியை பார்த்து ஒரு பத்திரிகையாளர் கேட்டார், நீங்கள் முதலமைச்சராக இருந்த போது இப்படி ஒரு படுகொலை நடந்தது, அப்போது உங்கள் மனநிலை எப்படி இருந்தது என்று கேட்டார்கள். ஒரு நல்ல மனிதராக இருந்தால் என்ன பதில் சொல்லியிருக்க வேண்டும்? அது ரொம்ப வருத்தத்திற்குரியதுதான், வேதனைக்குரியதுதான், அது நடந்திருக்க கூடாது, உள்ளபடியே நான் வேதனைப்பட்டேன் என்றல்லவா சொல்லியிருக்க வேண்டும். அதுதானே மனிதாபிமானம் உள்ள ஒரு மனிதரின் பதிலாக இருக்க முடியும். ஆனால் இந்த நரேந்திர மோடி என்ன சொன்னார் தெரியுமா? நான் வண்டியை வேகமாக ஓட்டி கொண்டு போகிறேன், 100 கிலோமீட்டர் வேகத்தில் போகிறேன். அப்படி போகிற போது என் வண்டியின் டயரிலே ஒரு நாய் அடிபட்டு செத்தால் அப்போது நான் என்ன நினைப்பேனோ அதைத்தான் நினைத்தேன். நாய் அடிபட்டு செத்தால் யாராவது கவலைப்படுவார்களா? ஐயோ பாவம் என்று இறங்கி நின்று அந்த நாய்க்குட்டியை தூக்கி கொண்டு போய் மருத்துவமனையில் யாராவது சேர்ப்பார்களா? அப்படித்தான் அந்த 3000 முஸ்லீம்களை படுகொலை செய்த போது மோடியின் மனநிலை இருந்ததாம். இப்படி ஒரு ஆள்தான் நமக்கு தேவை, தேடிக்கொண்டிருந்தோம் என்று RSS கும்பல் நரேந்திர மோடியை, ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்த நரேந்திர மோடியை இந்தியாவின் பிரதமர் வேட்பாளராக 2014 அறிவித்தார்கள். அப்போதே நான் கவலைப்பட்டேன், வேதனைப்பட்டேன், கடுமையாக விமர்சனம் செய்தேன். மோடியை பிரதமராக்க விடக் கூடாது, காங்கிரஸ் தலைமையில் எல்லோரும் அணிதிரடுங்கள், ஓர் அணியில் திரளுங்கள் என்று என் அறிவுக்கு எட்டிய வரையில் 10 ஆண்டுகளுக்கு முன்பே நான் குரல் கொடுத்தேன். அதிலிருந்து தொடர்ந்து நான் பாரதிய ஜனதாவுக்கு எதிராக, RSS எதிராக, நரேந்திர மோடிக்கு எதிராக ஓங்கி உரத்து குரல் எழுப்பி வருகிறேன். 2019 மீண்டும் அவரை பிரதமர் வேட்பாளராக அறிவித்தார்கள். அப்போதும் அதைத்தான் பேசினேன். இப்போதும் அவர்தான் பிரதமர் வேட்பாளர். அதனால் உங்களிடம் வந்திருக்கிறேன். 2 முறை பிஜேபி ஆட்சியில் இருந்தது போதும், நரேந்திர மோடி 10 ஆண்டுகள் பிரதமராக இருந்தது போதும், அதனால் இந்திய நாட்டு மக்கள் சந்தித்த அவலங்கள் போதும். இந்த நாடு கெடுத்து கெட்டு குட்டிச்சுவராகி கொண்டிருக்கிறது. குஜராத்திலே முதலமைச்சராக இருந்த போதுதான் அவருடைய நண்பர் அதானி ஒரு கான்ட்ராக்டர், ஒரு ஒப்பந்ததாரர், ரோடு வேலை எடுத்து வேலை செய்யக்கூடிய ஒரு ஒப்பந்ததாரர். அந்த ஒப்பந்ததாரரை இன்றைக்கு அகில உலக அளவிலே புகழ்பெற்ற உலக பணக்காரர்களின் வரிசையிலே 4வது பணக்காரராக உயர முடிந்தது யாரால்? மோடியா. மோடியின் பினாமிதான் அதானி என்கிற ஒரு குஜராத். அவருடைய நண்பர் தான் வளர்ந்தாரே தவிர நாடு வளரவில்லை, மக்கள் வளரவில்லை. விலைவாசி உயர்வு என்ன?
ஒரு லிட்டர் பால் என்ன விலை? இட்லி என்ன விலை? தோசை என்ன விலை? ஒரு தேநீர் என்ன விலை? காபி என்ன விலை? எல்லாம் இது எப்படி உயர்ந்தது? மோடி விதித்த ஜிஎஸ்டி வரியால் தான். ஜிஎஸ்டி அந்த வரியினுடைய பெயர் குட்ஸ் அண்ட் சர்வீசஸ் டாக்ஸ், சரக்கு மற்றும் சேவை வரி. இந்தியா முழுவதும் சாதாரண மக்கள் பயன்படுத்தக்கூடிய பொருள்களுக்கெல்லாம் 18% வரி. நீ 100 ரூபாய் கொடுத்து ஒரு பொருளை வாங்கினால் 18 ரூபாய் வரி கட்டணும். 118 ரூபாய் கொடுத்தாதான் அந்த பொருளை வாங்க முடியும். 18 ரூபாய் அதிகபட்ச வரி. வைர நகைகளுக்கு 3% வரி. 100 ரூபாய்க்கு ஒரு வைர மூக்குத்தி வாங்கினா 103 ரூபாய் கொடுத்தா போதும். வைர நகை நாமளா வாங்க போறோம்? நம்ம வீட்டு பெண்களா வாங்கி வைர மூக்குத்தி போடுவார்கள். வைர நகை வாங்குகிறவர்களுக்கு 3% தான் வரி. ஆனால் நம்ம வீட்டு பிள்ளைகள், படிக்கிற பிள்ளைகள் பால் பாயிண்ட் பெண் வாங்கினால் அதுக்கு 18 ரூபாய் வரி. இந்த நரேந்திர மோடி யாருக்கானவர்? ஏழை எளிய மக்களுக்கானவரா, கோடீஸ்வரர்களுக்கானவரா? உனக்கும் எனக்குமானவரா, அதானிக்கும் அம்பானிக்குமானவரா? அந்த மோடி மீண்டும் பிரதமர் ஆகலாமா? அவருடைய ஆட்சி தொடரலாமா? தொடரக்கூடாது என்பதற்காகத்தான் ராகுல் காந்தி அவர்களும் தமிழக முதலமைச்சர் அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்களும் ஒன்று சேர்ந்து ஒரு வியூகம் அமைத்திருக்கிறார்கள். அந்த வியூகத்தின்படி உருவானதுதான் இந்தியா கூட்டணி. இந்தியா கூட்டணியில் 28 கட்சிகள், 28 கட்சிகளும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் ஒரு அங்கம். இந்தியா கூட்டணி தலைவர்கள் என்கிற வரிசையில் ராகுல் காந்தி, தளபதி ஸ்டாலின் போன்றவர்கள் மேடையிலே அமர்ந்திருக்கிற அந்த முதல் வரிசையில் உங்கள் வீட்டு பிள்ளை திருமாவளவன் முதல் வரிசையிலே அமர முடிகிறது. உங்களில் ஒருவன் திருமாவளவனும் அந்த முதல் வரிசையிலே அமர முடிகிறது என்றால் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தான் அதற்கு காரணம். அருமை தோழர்களே, நாம் ஏன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் கைகளை இறுக பற்றி இருக்கிறோம்? எல்லாரும் பேசினாங்க, என்ன உங்களுக்கு போய் போய் 2 தானா, 2 சீட்டுக்கு தானா? நம்மளை வந்து ஆசையை தூண்டுறாங்களாம். அண்ணா திமுகவோட 5 கொடுக்க ரெடியா இருக்கிறாங்க, போறீங்களா? கட்டு கட்டா, மூட்டை மூட்டையா, கோடி கோடியா அள்ளி தருவார்கள், போறீங்களா?
சராசரி அரசியல்வாதியாக திருமாவளவனை எடை போடுகிறார்கள். திருமாவளவனை எடை போட இன்னும் இங்கே யாரும் பிறக்கவில்லை. திருமாவளவனை விலை பேச இன்னும் தமிழகத்தில் எவனும் பிறக்கவில்லை, இந்தியாவில் பிறக்கவில்லை. 5 சீட்டு கோடி கோடியாய். நான் சொன்னேன், திமுக கூட்டணியில் மட்டுமல்ல, இந்தியா கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறோம். இந்தியா கூட்டணி உருவாவதற்கு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள்தான் முக்கியமான காரணம். அவரை இப்படி ஒரு கூட்டணியை உருவாக்க வேண்டும் என்று வலியுறுத்திய முதல் இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. பல மேடை.